வணக்கம். மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த தருணங்களில் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குருவிற்கு நட்புகிரகமாக இருக்கின்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆறில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்களான விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான புதிய சொத்துக்கள் விற்பதாக இருந்தாலும் வாங்குவதாக இருந்தாலும் அவ்வாறான முயற்சிகள் அனைத்திலும் எளிதாக இனிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வாய்ப்புகளையும் அதீதமாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார் செவ்வாய். எனவே மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்குவதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் இனிதாக நிறைந்து கைகூடி வருவதற்கான அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைகிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சநிலையில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அபரிவிதமான புதிய வாய்ப்புகள் வியாபாரத்துறை, உத்தியோகம், தொழில்துறை, விவசாயத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை, விளையாட்டுத்துறை என எல்லா விதங்களான பணிகளிலும் அபரிவிதமாக நல்லபல முன்னேற்றங்களும் சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் தாராளமாக உங்களை தேடி வரும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் முன்கூட்டியே பல்வேறு விதங்களான உங்களுடைய திட்டங்களை நன்கு கணித்து அலசி ஆராய்ந்து பார்த்து செயலாக்கம் செய்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே அதிக அளவிலான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணிகளையும் எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதோடு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக மாற்றியமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் கலைத்துறை சார்ந்த விஷயங்களை சிறப்பானதாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான யோகங்களும் உண்டு. மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை நீக்கி வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. அரசியல் ரீதியான விஷயங்களில் இருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கும். முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த காலகட்டமாக அமையும். சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புஜனும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் இந்த நேரங்களில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைய உண்டு.
மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திலிருந்து முழுவதுமாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அவர் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதை விட ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை வாரி வழங்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. இயற்கையிலேயே சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு பாவகிரகங்களின் சேர்க்கை இருந்தாலும் சுபகிரகமாக தான் திகழ்கின்றவர்தான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குரு. எனவே அவர் இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை ஒப்பிட்டு பார்க்கையில் கண்டிப்பாக நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இடமாகத்தான் கருதப்படுகிறது. எனவே பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களை நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதுமட்டுமில்லாமல் வீண் அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள் உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிசுமைகளை நீக்கி உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இந்த தருணத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சின்ன சின்ன உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்ட நஷ்டங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த தருணங்களில் உடைதெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு, கோடி தோஷங்கள் விலகும் என்று போற்றக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்தையும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் குரு பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான அவமானங்கள், அவப்பெயர்கள், அஷ்டமதோஷங்கள், சங்கடங்கள், கஷ்ட நஷ்டங்கள், வீண்பழிகள் என அனைத்தும் விலகும். அதுமட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் அள்ளி கொடுக்கிறார் குரு. உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றுகிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பதை விட அதிக அளவிலான அதீதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நலாபத்தின் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது.
எனவே இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கை நழுவவிடாமல் சரியான முறையில் துல்லியமாக நன்கு திட்டமிட்டு உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் தற்போது ஏழரை சனி காலகட்டத்தில் கடினமான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட கல்யாணம் குழந்தை பாக்கியம் என பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. அது மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான பல்வேறு விதங்களான சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் கடன் ரீதியான தொந்தரவுகளையும் உடைத்தெறிந்து முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் புதிய சந்தர்ப்பங்களும் வெற்றிமேல் வெற்றி யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் மனம் தளராமல் பல்வேறு விதங்களான பணிகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பதால் மிகப்பெரிய அளவில் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கப்படுகிறது. உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி பயணித்துக் கொண்டிருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் ராகுவும் சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். சர்ப்பகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அமைப்பில்தான் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களுக்கு மாறியிருக்கின்றது. உங்களுக்கு சனி மட்டும்தான் திருக்கணிதத்தின்படி சற்று சாதகமற்ற சூழ்நிலையில் ஜென்மசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறாரென்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மிக பெரிய அளவிலான சாதகமற்ற சூழ்நிலைகளை சனி ஏற்படுத்தவில்லை. எனவே கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் உருவாகாத விதத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு மற்றும் ஞானகாரகரான கேது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கி கொடுக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ராகு மற்றும் சனியின் சேர்க்கை என்பது கண்டிப்பாகவே உங்களுடைய சோர்வுகள் மன உளைச்சல்கள் விலகி புத்துணர்ச்சி சுறுசுறுப்பு அதிகரித்து முன்கோபடாமலும் உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடனும் நுணுக்கமாகவும் பல்வேறு விதங்களான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக திறம்பட செய்து முடிக்கப் போவதால் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற சிறிதளவான அல்லது மிகப்பெரிய அளவிலான கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும்.
என்பது மட்டுமில்லாமல் அவற்றிற்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் குரு ராகு கேது போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவில் தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் எளிதாக இனிதாக உங்களை தேடி வரும். தேவையில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதமான சங்கடங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே நீங்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அதீதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கேது குரு அதிர்ஷ்டயோக பலன்களை வாரி வழங்குவதால் நிச்சயமாகவே வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் விலகி முன்னேற்ற யோகங்களுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் எதிர்பாராத விதத்தில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக இந்த காலகட்டத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. எனவே நஷ்டம் என்று சொல்லக்கூடிய சொல்லிற்கு இடம் இல்லாத விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. சனி சற்று சாதகமற்ற சூழ்நிலைகளை உருவாக்கினாலும் ராகு குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்களும் அலைச்சல்களும் பணிசுமைகளும் குறையும். மிகப்பெரிய அளவிலான சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் இடமில்லை என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரக நிலைகள் உறுதி செய்கின்றனர். எனவே இந்த நேரத்தில் மீனம்ராசிக்காரர்களான நீங்கள் நிச்சயமாக இந்த மாதிரியான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சந்திரன் ஜென்மராசி இரண்டு மூன்று நான்கு போன்ற இடங்களில் பயணிக்க இருக்கிறார். எனவே நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.